ஒரு அரை மணி நேரம் நல்லா காற்று புயல் மாதிரி அடிச்சுட்டு சுத்தமாக அந்த ஷீட்டு உடஞ்சி போச்சு. முயலுக்கு இருந்த ஷீட்டு உடஞ்சி போச்சு. அதுலேருந்து நல்ல வேளையாக முயலுக்கு எந்த சேதமும் இல்லை. அதுவும் எப்படின்னா இந்த மாதிரி தொட்டி மேலே இருந்துச்சா, அந்த நேற்று வருங்கிறதும் தெரியாது, மழை வருங்கிறதும் தெரியாது. அப்புறம் ஆஃபீஸ் போயாச்சு. போனதுக்கப்புறமா பார்த்தா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அடிச்சது பாருங்க காற்று. ஐயோ, எனக்கு இந்த மாதிரி சேதம் ஆகும்னு சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அரை மணி நேரத்தில் செம்ம கொட்டு கொட்டிடுச்சு. மழைலாம் அதிகமாக இல்லை, ரொம்ப காற்றடிச்சு ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த அரை மணி நேரத்தில் நிறையா மரங்கள்லாம் விழுந்துருச்சு, ரோடெலாம் பிளாக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்களேன், இந்த என் வீட்டில் இருக்கிற இந்த மரம், நெல்லி மரம் அப்படியே சாஞ்சிருச்சு. சாஞ்சி நல்ல வேளையாக கீழே சாயலை, அப்படியே தடுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த பக்கத்தில் இந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, திருவாச்சி மரத்தில் அது சும்மா அந்த ஒரு சின்ன கிளை தான் வெட்டி விட்ருந்தோமா, அதில் சாய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதை நேராக நிமித்தி நம்ம கட்டி வைக்கணும். ரொம்ப நிறையா என்னென்ன ஆயிடுச்சு தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் மேலே இருந்த தொட்டி நிறைய தொட்டி கீழே விழுந்திருக்கு. இதில் இருந்தது எல்லாம் எடுத்துக்கிட்டு தனித்தனியாக ஓடி போச்சு. எல்லாத்தையும் எடுத்து இனிமேல் சரி பண்ணணும். இங்கே பாருங்கள், கண்ணீர்லாம் அப்படியே அந்த பிளேட்டில் ஏறி உட்காந்துருக்கு. அது எல்லாத்தையும் இனிமேல் தான் நம்ம சரி பண்ணி வைக்கணும். அந்த தண்ணி மாற்றணும். மழை அடித்த மழைக்கு பாருங்கள் அந்த பேப்பர்லாம் என்னமா போயிடுச்சுன்ட்டு. அதில் விரித்து போட்டிருந்தோமா, அப்படி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பாருங்க. அந்த தீனி வைக்கிற இதில் மாடியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த தொட்டிலாம் எடுத்து மேலே வச்சுருந்தோமா, இந்த பாருங்கள் எப்படி திறந்துக்கிட்டு எப்படி உடஞ்சிருக்குது பாருங்கள். அது மேலே நம்ம வரிசையாக வச்சுருந்தோம். காற்றடிக்கணும் சத்தியமாக தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நான் எல்லாமே இறக்கி வச்சுட்டு போயிருப்பேன். மாடியிலேருந்து கீழே விழுந்து இந்த மாதிரி கோலமாயிருக்கு. நல்ல வேளை என்னோடய முயலுக்கு எந்த ஒரு டேமேஜுமே கிடையாது, தப்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இது எல்லாத்தையும் இனிமேல் சுத்தம் பண்ணணும். ரொம்ப மோசமாக்கி வச்சுருக்குது அந்த டப்பாவில் இருந்தது எல்லாத்தையும். அப்பப்போ நான் சுத்தம் பண்ணி வைக்கிறது தான், ஆனால் அப்பப்போ இந்த மாதிரி தான் பண்ணி வைக்கும். அதுலேயும் நேற்று அடித்த காற்றுக்கு எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இனிமேல் இந்த ஷீட்டை வாங்கி போட்டு விடணும்.
தீனி வைக்கிற டப்பாவெல்லாம் நிறையா தண்ணி நிரம்பிடுச்சு. என்ன பா இவங்களுக்கெல்லாம். ஆனால் வாத்துக்கு தாங்க நல்லா கொண்டாட்டம்னா வாத்துக்கு மட்டும்தான் நல்லா கொண்டாட்டம். இவங்களுக்கு காலையிலே திறந்து விட்டுறணும். வா, எல்லாம் இதுக்குள்ளே போய் அடைஞ்சிச்சு. வாங்க வாங்க வாங்க, வெளியில் வாங்க. இவங்களெல்லாம் தீனி எடுத்துகிட்டு வந்து தான் இது பண்ணணும். அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்களேன், அந்த சைடு அப்படியே அமுங்கிடுச்சு. கோழி கூண்டு அது வேற சரி பண்ணணும். அப்புறம் இன்னொன்று காட்டுறேன், இங்கே பாருங்கள், மாடியில் இருந்த தொட்டி எல்லாம் ஐயோ உடையாமல் இருக்கணும். இங்கே பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. இது வந்து டிசம்பர் செடி எல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது பக்கத்தில் முள்வேலி போட்டிருந்தாங்க, அதுவும் சாஞ்சிருச்சு. இந்த மாதிரி நிறைய டேமேஜ். நேற்று நல்லா ரோட்லெல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் அடித்த புயல் மாதிரி காற்றுங்க, புயல் காற்று மாதிரி ஒரு அடி அடித்ததுனால நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு. ரோட்லாம் பிளாக் ஆகிடுச்சு. என்னென்னா மரம் ரோட்டில் விழுந்து நிறையா அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலே வேலை இருக்குது. இது என்னது? வா, இது கோதுமைன்னு நினைக்கிறேன். கோதுமை இது வரைக்கும் முளைச்சி பார்த்ததே கிடையாது. இது கோதுமைன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைக்கல, மாடியில் வைக்கலன்னு வைங்களேன், செடி இந்த செடி இருக்காது. இப்போது கொஞ்ச நேரத்தில் ஆடி கா ஆடு காலி பண்ணிடும். சரி, இதை தூக்கிட்டு போனால் ஓகே, பாய்.